ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை பூண்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி நான் உருவி தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். இருந்தாலும் லைட்டாக தண்ணி இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் தண்ணி லைட்டாக கருவேப்பிலையில் இருக்குது. ஒரு கப் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதை வந்து லைட்டாக அந்த தண்ணி போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்து விட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையில உள்ள தண்ணியெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மண் சட்டியில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கேன். மிளகு, பூண்டு ஒரு பத்து பல்லு, அடுத்தது இந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்ல எடுத்து வச்சு ஆற விடணும். படபடன்னு பொரியுது பாருங்க கருவேப்பிலை. இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்ல எடுத்து ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சியில அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்தது அதே சட்டியில இன்னும் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு பத்து பல்லு, சின்ன வெங்காயம் முழு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தேன், அதுவும் இதுல சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரட்டும்.
தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த கருவேப்பிலை வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சும்மா ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் சேர்த்து சேர்த்து இதில் நம்ம கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், சாம்பார் பொடி சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா ரெண்டு கொதி கொதிச்சிருச்சு. திக்னஸாக இருக்கு பாருங்க. இப்போ நான் ஒரு லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன். அதை ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி வச்சு மூடி வச்சிருங்க. நல்லா கொதிச்சு நமக்கு திக்னஸாக வரட்டும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு இருந்தால் தான் நமக்கு குழம்பு சூப்பராக இருக்கும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. கொதிச்சு நல்லா சுண்டி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு சுண்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கொதிச்சு நமக்கு சூப்பராக கிடைச்சிரும்.
நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கருவேப்பிலையில வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், குடிக்கலாம். சளி இருமலுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.